சாமானியமான அல்ல, அது நகைச்சுவை மன்னன். என்னன்னு வெறும் மன்னன் இல்லை, பெரிய நகைச்சுவை மன்னன், பெரிய சந்திரமுகியில் தானே அவர்.
ஆமாமா.
செஃப் வெங்கடேஷ் அவர்களும் வடிவேல் அவர்களும் சேர்ந்து உரையாடுற மாதிரியான ஒரு வீடியோ இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக பரவிட்டு இருக்கு. இதில் குசேலன் திரைப்படத்தில் வரக்கூடிய அந்த ஒரு நகைச்சுவை காட்சி, அதாவது சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை பார்த்து அவரோட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வடிவேல் அவர்கள் எப்படிலாம் போராடுவார் அப்படிங்கிறத அந்த படத்தில் வந்து காமிச்சிருப்பாங்க. அதை பார்த்துட்டு அந்த படத்துடைய ப்ரொடியூசர் கே பாலச்சந்தர் அவர்கள் சொன்னாங்களாம் வடிவேல் அவர்கள்ட்ட, ஆனால் ஒரு ரஜினி ரசிகன் கூட இந்த அளவுக்கு வந்து பண்ணியிருக்க மாட்டாயா, ரஜினியை பார்க்குறதுக்கு அவரோட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு எவ்வளோலாம் போராடி இருக்க மாட்டாயா, ஆனால் பின்னி பெடல் எடுத்திருக்கியா நீ பெர்ஃபார்மன்ஸில் அப்படின்னு கேபி சாரே வந்து நான் ரொம்ப வந்து பாராட்டினார் அப்படின்னு வடிவேல் அவர்கள் சொல்கிறாங்க. அதை வந்து விவரிக்க விவரிக்க பக்கத்தில் இருக்கிற செஃப் வெங்கடேஷ் அவர்கள் அப்படி என்ஜாய் பண்ணி அதுக்கு பயங்கரமாக விழுந்து விழுந்து சிரிக்கிறாரு. வடிவேல் அவர்களும் வந்து சிரிக்கிறாங்க. அதில் செஃப் வெங்கடேஷ் அவர்களும் அந்த காட்சியை நினைவு கூர்ற விதமாக அதை அப்படியே விவரித்து அவரும் சொல்லி சொல்லி சிரித்து மகிழக்கூடிய அந்த வீடியோ. இதில் வடிவேல் அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாரு. என்னென்னா, மாமன்னன் திரைப்படத்தில் வடிவேல் அவர்கள் நடிச்சார்ல ஃபகத் ஃபாசில் அவர்களோட, அப்போ நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஃபகத் ஃபாசில் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஃபகத் ஃபாசில் அவர்கள் வந்து சூப்பர் ஸ்டாரோட வேட்டையன் படத்தில் வந்து நடிச்சார். அப்போ நான் வந்து ரஜினி சார்கிட்ட கேட்டேன், உங்களுக்கு பிடிச்ச காமெடியன் யார் அப்படின்னு. அவர் யோசிக்கவே இல்லை, டக்குன்னு உங்கள் பேரை தான் சார் சொன்னார் அப்படின்னு ஃபகத் ஃபாசில் சொன்னார். நான் உடனே ஆச்சரியமாக பார்த்தேன், சார் சத்தியமாக சத்தியமாக சொன்னார் சார் உங்கள் பேரை, யோசிக்கவே இல்லை அவர், அந்த அளவுக்கு உங்களை வந்து அவர் ரசிக்கிறார் சார் உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை அப்படின்னு ஃபகத் ஃபாசில் அவர்கள் வந்து வடிவேல் அவர்கள்ட்ட வந்து சொல்லியிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் வந்து வடிவேல் அவர்களுடைய பேரை சொன்னதை இதை கேட்டுட்டு வடிவேல் அவர்கள் ரொம்ப மகிழ்ச்சியோட இந்த உரையாடலில் அதையும் வந்து பகிர்றாரு. பகிர்ந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவருமே வந்து சாதாரண ஆள் கிடையாது, மிகப்பெரிய மன்னன், மன்னன்னா பெரிய நகைச்சுவை மன்னன் அவர், சாதாரண ஆள்லாம் வந்து அவர் வந்து கிடையாது. அவர் வந்து நம்மளை சொல்கிறது வந்து நமக்கு அதெல்லாம் வந்து ஒரு சுகம் அப்படின்னு சொல்லி வடிவேல் அவர்கள் வந்து சொல்கிறாரு. சந்திரமுகியில் நாங்கள் சேர்ந்து பண்ண அலப்பறையெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, நீங்களாம் பார்த்துருப்பீங்க அப்படின்னு வடிவேல் அவர்கள் சொல்கிறாரு. பாருங்க, வடிவேல் அவர்கள் மிகப்பெரிய ஒரு நகைச்சுவை மன்னன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவரே சொல்லக்கூடியது சூப்பர் ஸ்டார் ரஜினிகா சார் வந்து அவர் ஒரு பெரிய நகைச்சுவை மன்னன் அவர் அப்படின்னு சொல்லி வடிவேல் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இன்னும் சொல்லப்போனால் வடிவேலு ரஜினிகாந்த் காம்போ அப்படிங்கிறதும் ஸ்க்ரீனில் பட்டாசாக இருக்கும் எப்போவுமே. அது முத்து படமாக இருந்தாலும் சரி, அதில் பார்க்கும்போதும் சரி, அதேமாதிரி சந்திரமுகி, குசேலன் ஒவ்வொன்றுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மறுபடியும் இந்த காம்போ வந்தாலும் ரசிகர்கள் வந்து நம்ம பார்ப்பதற்கும் ரசிப்பதற்கும் ரொம்ப ஆசையோடு இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் சூப்பர் ஸ்டாருமே வந்து சந்திரமுகி படத்துடைய வெற்றி விழாவில் பேசும்போது, முதல்ல நான் அந்த படம் வந்து கமிட்டு ஆன உடனே ஒத்துக்கிட்ட உடனே ஃபஸ்ட்டு வடிவேலு கால் ஷீட்டை வாங்குங்க அப்படின்னு தான் நான் சொன்னேன் அப்படின்னு ரஜினிகாந்த் அவர்கள் அதில் வந்து சொல்லியிருப்பார். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு திறம்பட்ட ஒரு காம்போ இந்த காம்போ. அதில் வடிவேலு அவர்கள் சூப்பர் ஸ்டாரை பற்றி நினைவு கூர்ந்த அந்த விஷயம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. வெங்கடேஷ் பட் அவர்களும் மிகப்பெரிய ஒரு ரஜினி வெறியர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரும் பல பேட்டிகளில் சொல்லியிருக்காரு. அந்த வகையில் நீங்களும் இதை பார்த்துருப்பீங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் இந்த வீடியோ பற்றி. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.